Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Tiruvannamalai மாவட்டம் செங்கம் அருகே விவசாய நிலத்திற்கு என அனுமதி பெற்று ஏரிகளில் அள்ளப்படும் மண் செங்கல் சூளைகளுக்கு விற்பனை செய்யப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சுற்றுவட்டார பகுதிகளில் 20க்கும் மேற்பட்ட ஏரிகளில் இருந்து மண் வெட்டி எடுக்கப்படுகிறது. விவசாய நிலத்திற்காக என்று கூறி அனுமதி பெறுபவர்கள் வண்டல் மண்ணை செங்கல் சூளைகளுக்கும் முரம்பு மண்ணை வீட்டு மனைகளுக்கும் விற்பனை செய்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. விவசாயிகள் என்ற போர்வையில் வட்டாட்சியரிடம் அனுமதி பெறும் நபர்கள் ஏரிகளில் அரசு நிர்ணயித்த அளவை விட அதிக ஆழத்திற்கு மண்ணை தோண்டி எடுப்பதாகவும் குற்றஞ்சாட்டும் விவசாயிகள் இது தொடர்பாக வட்டாட்சியருக்கு புகார் தெரிவித்தாலும் அதனை அலட்சியப்படுத்தி வருவதாக தெரிவிக்கின்றனர்.
இந்த ஏரியாவில் இருக்க மணல் மாஃபியாக்கள் எல்லாருமே ஒரு ஒரு விவசாயியை தேர்ந்தெடுத்து அவங்க மூலமா விண்ணப்பிச்சு அந்த விண்ணப்பத்தை அனுமதி கடிதத்தை வச்சு இந்த மாதிரி வண்டல் மண் எடுத்து எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ குவில் குவிலாக இருக்குது பாருங்கள். வீட்டு மனைகளுக்கும் செங்கல் சூளைகளுக்கும் வந்து நிறைய மணல் மாஃபியா கும்பல் வந்து நிறைய இருக்குதுங்க. அவங்க வந்து நிறைய பயன்படுத்துகிறாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் வந்து நிறைய மனு அளிச்சிட்டோம். அதனால் மாவட்ட நிர்வாகம் வந்து போர்க்கால அடிப்படையில் இதை வந்து ஆய்வு செஞ்சு முறையாக வந்து விவசாய நிலத்துக்கு மட்டும் இந்த வண்டல் மண் பயன்படுத்துகிற மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு சமூக ஆர்வலர் சார்பாக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வட்டாட்சியர் லெவல்ல விவசாயிகளுக்கு வண்டல் மண் எடுக்க அனுமதி கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கப்படுகின்ற அந்த வண்டல் மண் குறிப்பா சொல்லணும் அப்படின்னாக்கா, மேல இருக்கக்கூடிய ஒரு 3 அடியிலிருந்து 5 அடி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வண்டல் மண் எடுத்துட்டு போயிட்டு செங்கல் சூளை கொடுத்துட்றாங்க. ரெண்டாவது, அதுக்கு அடியில் இருக்கக்கூடிய லேயர், செகண்ட் லேயர் அப்படின்ற அந்த பாறை சிதவுகள், மொரம்புன்னு சொல்லுவோம். அந்த மொரம்பு எடுத்துன்னு போயிட்டு ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கும் வீடு கட்டுறவங்களுக்கும் கொடுத்துட்றாங்க. தயவு கூர்ந்து இதில் தலையிட்டு அந்த மணல் மாஃபியாக்களையும் இந்த பர்மிட் வச்சுட்டு இருக்கிற அத்தனை லாரிகளையும் பார்த்தோம்னாக்கா செங்கம் பகுதியில 500க்கும் மேற்பட்ட லாரிகள் இருக்குங்க. அது எதுக்கு வச்சுன்னா அந்த மண்ணை தர்றதுக்காகவே வச்சுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி எங்கள் வாழ்வை
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.